இன்னைக்கு இருக்கிற சூழலில் என்ன மாதிரியான படங்கள் ஓடும் ஓடாதுன்றதை வந்து ஒரு முன்முடிவோட நம்மளால் அணுகவே முடியல. ஏன்னா ஒரு ரொம்ப ஆக்ஷனு, ரொம்ப அகோரித்தனமான ஒரு ரத்தம் தெறிக்கிற படங்கள் தான் வந்து இங்கே ஓடுன்னு சொல்லிட்டு சமீபத்தில் வந்து அந்த படங்கள் வந்து எண்ணிக்கை இடமா வந்துட்டே இருக்கிறப்ப தான் மஞ்சுமல் பாய்ஸு, ப்ளூ ஸ்டார் மாதிரியான படங்கள் ரிலீஸ் ஆகி மக்கள்கிட்ட வந்து ஒரு பெரிய வரவேற்பை பெற்று பெரிய வெற்றி படமாக மாறுது. ஸோ மக்களுடைய ரசனையை வந்து நம்ம ஒரு இது இப்படி தான் இருக்குது, மக்கள் இதுதான் பிடிக்குது அப்படின்றத வந்து நம்மளால் வந்து அதை ஸ்டீரியோடைப் பண்ண முடியாதுன்னு நான் நினைக்கிறேன் நான். ஸோ அதனால் இந்த ஜெ பேபி படம் நிச்சயமாக மக்களுடைய ரசனைக்கு ஏற்ற, மக்களுடைய ரசனையை ரொம்ப இணைக்கிற விரும்புகிற ஒரு படமாக டெஃபினட்டாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். காரணம் இந்த படத்தோட கண்டென்ட் அண்ட் ஆக்டர்ஸ், இந்த படத்தில் நடிச்சிருக்கிற நடிகர்கள் அண்ட் வந்து ரொம்ப இயல்பாக ஒரு ஒரு படத்தை வந்து நடிச்சிருக்காங்க. குறிப்பாக ரியலிஸ்டிக் படங்கள் வந்து நம்ம அதை பற்றி பேசுகிறப்ப வந்து ரியலிஸ்டிக் படங்கள் ரொம்ப அடர்த்தியாக இருக்கும், ரொம்ப பொலிட்டிக்கலாக இருக்கும், ரொம்ப சோசியலில் வந்து சோசியலான படங்களே வந்து அதில் இருக்கிற மாதிரியான ரியலிஸ்டிக் படங்களை தான் நம்ம நிறைய பார்த்துருக்கோம். ரொம்ப சிம்பிளாக மனிதர்களோட உறவுகளை, அதோட எமோஷனை, அதோட வேல்யூவோட பேசுகிற ஒரு படமாக வந்து இந்த ரியலிஸ்டிக் சினிமா இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஜெ பேபி வந்து ஒரு பக்கா ரியலிஸ்டிக் மூவி. நீங்கள் அந்த படத்தை வந்து எந்த விதமான ஒரு கமர்ஷியல், என்ன சொல்கிறது, ஒரு சினிமா ஒரு ஸ்டீரியோடைப்பிக்கான ஒரு ஒரு இதுக்குள்ளே பொருத்தாமல் ஒரு குடும்பத்தை நே அப்படியே வந்து நம்ம அதுக்குள்ளே இருந்த அந்த விஷுவல், அந்த படத்தை பார்க்குறப்போ அதோட சேர்ந்து கனெக்ட் பண்ணி அந்த லைஃபோட நம்மளும் இயங்குற மாதிரியான ஒரு திரைப்படத்தை வந்து இந்த டெக்னீஷியன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க, இந்த ஆக்டர்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. லைக் வந்து சினிமாட்டோகிராஃபியை பற்றி நான் பேசி ஆகணும். அண்ட் வந்து செம்ம லைவாக இருக்கும். அதோட ஃப்ரேமிங் சென்ஸாக இருக்கட்டும், லைக் அதோட கலர்ஸு ரொம்ப எனக்கு என்னென்னா மஞ்சுமல் மஞ்சுமல் பாய்ஸோட வெற்றி வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா அதோட இயல்பு தன்மை தான், ஒரு எளிமை தான். அந்த எளிமையை வந்து மக்கள் வந்து அதை அப்படியே அக்செப்ட் பண்ணிக்கல. அதில் வந்து திரைக்கதை பயங்கரமாக இருக்கணும்னு யோசிச்சிருக்க மாட்டான். ரொம்ப சிம்பிளாக இருக்கும். ஒரு ஆக்டருக்கு, ஒரு நடிகருக்கு, ஹீரோவுக்கு ஒரு ஒரு சாங்கு இல்லை வந்து அப்படின்னு சொல்லிட்டு எந்த கேரக்டரையும் வந்து தனியாக பிரிக்காமல் ரொம்ப இயல்பாக சிம்பிளாக பண்ணியிருப்பாங்க. ஃபர்ஸ்ட் ஹாஃப் முடிகிறப்ப என்னடா டக்குன்னு முடிஞ்சிச்சுன்னு தோணும். இப்போ செகண்ட் ஹாஃப் முடிகிறப்போ ஒரு கிளைமேக்ஸில் ஒரு சாங் வச்சு நம்ம எல்லாரையும் வந்து பயங்கரமாக கனெக்ட் பண்ணியிருப்பாங்களா, ரொம்ப சிம்பிளாக இருக்கும். அந்த மாதிரி ஒரு சிம்பிளான படமாக நிச்சயமாக வந்து ஜெ பேபி வந்து வந்திருக்கு. எனக்கு எங்கள் அம்மா பார்த்துட்டு என்கிட்ட சொன்னது இதுதான், நீ எத்த படத்துல இதுதான்டா சூப்பராக இருக்குன்னு எங்கள் அம்மா வந்து சொன்னாங்க. எங்கள் அம்மா ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. இப்போ அட்டகத்தி படம் பார்த்து முடிச்சோடனே எங்கள் அம்மாவுக்கு அந்த படம் புரிஞ்சுதான்னு கூட எனக்கு தெரியாது. எங்கள் அப்பா தான் சொன்னார், டேய் என் கதையை எடுத்து நீ படம் ஜெயிச்சுட்டா அப்படின்னு சொன்னார் எங்கள் அப்பா. ஆனால் என்னன்னா எங்கள் அம்மாவுக்கு வந்து அந்த படம் புடி புரிஞ்சுதான்லாம் எனக்கு தெரியாது. ஆனால் எங்கள் அம்மா நான் எங்கள் ஊருக்கு போனோடனே கட்டி பிடிச்சி எனக்கு ஒரு ஒரே ஒரு முத்தம் கொடுத்தாங்க. அந்த முத்தம் என்னன்னா நீ ஜெயிச்சுட்ட அப்படின்றது தான். ஏன்னா அம்மா வந்து பிள்ளைங்க ஜெயிக்கிறத பார்க்கறது இல்லை, அதெல்லாம் எங்கள் அம்மா பார்க்குறது வந்து பயங்கரமான விஷயம். காரணம் வந்து எங்கள் அம்மா படாத பாடே கிடையாது. அவங்க வந்து ஒரு சாதாரண ஒரு குடும்பத்தில் வந்து பயங்கரமான உழைப்பாளி. இருபத்தி நாலு மணி நேரம் நடந்துகிட்டே இருப்பாங்க. தண்ணி வந்து இவ்வளோ பெரிய குண்டான தூக்கின்னு வருவாங்க. மூணு மூணு பிள்ளைங்க நாங்கள், ஒருத்தர் கூட வந்து எங்கள் அம்மாவுக்கு ஹெல்ப் பண்ணவே மாட்டோம். நான் வந்து கிரிக்கெட் ஆட போட்டுருவேன், எங்கள் அண்ணனுக்கு எங்கேயாவது போயிடுவான், என் தம்பி வந்து இப்படி போவான். லைக் வந்து எங்கள் தம்பி வந்து கடைக்கு போனோன்னா போயிடுவான். என் கடைக்கு போனால் வந்து ஏதாவது இது மிட்டாய் கிட்டாய் கிடைக்கும்ல. ஸோ நான் கடைக்கும் போக மாட்டேன். ஆனால் நான் எப்போ பார்த்தாலும் சும்மா படிக்கிற மாதிரி வந்து பயங்கரமாக வந்து அப்பயே உட்காந்துருப்பேன். அதனால் வந்து எங்கள் அம்மா நீ பரீட்சை கூட இது மாதிரி படிக்க மாட்டே, எதுடா சும்மா சும்மா உட்காந்து படிச்சுன்னு இருந்தால் எங்கள் அம்மா வந்து கிண்டல் பண்ணுவாங்க என்ன. ஆனால் எங்கள் அம்மா என்ன பண்ணுவாங்கன்னா எங்களை வந்து இந்த தண்ணி கூட தூக்க விட மாட்டாங்க. போயிட்டு ஊர் தெருவில் போயிட்டு அந்த நல்ல தண்ணி கிணறுன்னு இருக்கும், அந்த கிணறுல போயிட்டு மூணு குண்டா பெரிய பெரிய குண்டா நான் தலையில் தூக்கினேன், இடுப்பில் ஒரு குண்டான தூக்கின்னு எங்கள் அம்மா வருவாங்க. பயங்கரம், நான் பார்த்த மிகப்பெரிய வீரன் வந்து எங்கள் அம்மா தான். ஒரு பயங்கரமான பலசாலி எங்கள் அம்மா. அப்படியே அசால்ட்டாக வருவாங்க, அப்படியே என்னெல்லாம் தூக்கி போட்டு மிதிப்பாங்க. ஏதாவது தப்பு பண்ணா அடிச்சு ஓட விடுவாங்க. ஸோ அடிச்சுட்டு உடனே பயங்கரமாக அழுவாங்க. அப்புறம் வந்து ஈவினிங்காக போண்டா ஏதாவது சுட்டு தருவாங்க, இதெல்லாம் சாப்பிடுங்கடா அப்படின்னு சொல்லிட்டு மூணு பேரும் உட்கார வச்சு வந்து. ஸோ எங்கள் அம்மா பற்றிய நினைவுகளை வந்து என் என் பொண்ணு மகிழினி கிட்ட தான் நான் அதிகமாக பகிர்ந்திருப்பேன். நைட்டு தூங்குறப்போ வந்து எங்கள் என் பொண்ணு வந்து கன கதை கேட்கும், அப்பா கதை சொல்லுப்பா, யாரை பற்றி கதை, ஆயா பற்றி கதை சொல்லு, ஆயா உங்களை எப்படி அடிப்பாங்க அதை சொல்லு. ஏன்னா என் பிள்ளைங்களை நான் அடிச்சதே இல்லை என் மகளை. ஸோ எங்கள் அம்மா வந்து அவ்வளோ பாடுகளை சுமந்து, ஸோ அப்பா வந்து குடிப்பார். ஸோ குடிக்கிற அப்பா எப்படி இருக்கும்னு சொல்லிட்டு நமக்கு எல்லாருக்குமே ஒரு இமேஜ் இருக்கும். அண்ட் வந்து எங்கள் அப்பா நிறைய பாசிட்டிவ் இருக்குது, எனக்கு சில கஷ்டமான நினைவுகளும் இருக்குது. ஆனால் எங்கள் அம்மா அந்த கஷ்டத்தை வந்து எங்களுக்கு ஒரு சதவீதம் கூட எங்களுக்கு வந்து கட கடத்துனதே கிடையாது. அது வந்து அந்த வலியை அந்த பெயினை வந்து எங்கள் அம்மா வந்து அவ்வளோ வந்து இருந்தாலுமே ஒரு ஒரு சோகத்தையே எதுவுமே கடத்தாமல் எங்களை வந்து அதான் சொல்கிறேன், சோறாக ஆக்கி போட்டு கறியாக ஆக்கி போட்டு மீனாக ஆக்கி போட்டு வந்து எங்களை வந்து சாப்பிட சொல்லி சாப்பிட சொல்லி ஐயோ நான் பாக்கெட்டில் இட்லி போட்டுன்னு போயிடுவேன் நான். எங்கே இதெல்லாம் ஞாயிற்றுக்கிழமை கிரிக்கெட் விளையாட போகிறப்ப வந்து கறி வாயில போட்டுன்னு போயிடுவேன் நான். அந்த கறியை மென்று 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 அப்படி அவ்வளோ வந்து எங்கள் அம்மா வந்து நான் வந்து சொல்லிட்டே இருப்பேன். எங்கள் அம்மா நான் ஊர்லேருந்து கிளம்பி வரப்போ எங்கள் அம்மா சொன்ன ஒரே வார்த்தை தான், எப்பா நீ வந்து எப்படியானாலும் வந்து நல்ல பேரை எடுக்கணும் அப்படிதான் எங்கள் அம்மா வந்து சொன்னாங்க. ஸோ எங்கள் அம்மா சந்தோஷப்படுற மாதிரி எங்கள் அம்மா வந்து மகிழ்ச்சி அடைகிற மாதிரி வந்து என் ப்ரொடக்ஷனில் ஒரு படம் வந்திருக்கு. எங்கள் அம்மா பார்த்து ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. எங்கள் எங்கள் அம்மாவுக்கு வந்து சரி எல்லா அம்மாவுக்குமா தான் ஒரு தலித் குடும்பத்தில் இருக்கிற அம்மாவுக்கு வந்து ஒரு பிரச்சனை கேட்பா, நீ எங்கே போனாலும் நீ யாருன்னு கேட்டால் சொல்லாதன்னு சொல்லுவாங்க, நீ என்ன கறின்னு சாப்பிட்றேன்னு கேட்டு இதெல்லாம் செய்யாதுன்னு சொல்லுவாங்க. ஸோ அதே தான் எங்கள் அம்மா சொல்லி என்னையும் அமிச்சாங்க. நம்ம பேசுறதை பார்த்து எங்கள் அம்மாவுக்கு ரொம்ப பயம் இருக்கும். எப்போ போகிறப்ப டேய் ஏன்டா நீ இப்படி ஸ்டேஜில் இப்படி எல்லாம் பேசுகிற, கத்தாதடா, சண்டை போடாதடா, யார்கிட்டயும், நீ எதுக்குடா இப்படி பண்ணுற, பயமாதடா, வயிற்றுல நெருப்பு கட்டுன்னு இருக்கிற மாதிரி இருக்குன்னு சொல்லுவாங்க எங்கள் அம்மா ஒவ்வொரு முறையும். ஸோ அப்பா இறந்ததுக்கப்புறம் அப்பாவே அப்படிதான். ஆனால் எங்கள் அப்பாவுக்கு வந்து ரொம்ப பெருமை. என் ஃபோட்டோ எப்போ ஏதாவது வந்து தினத்தந்தியில் இதெல்லாம் வந்ததுன்னு வச்சுக்கேன், அதை கட் பண்ணி கட் பண்ணி எடுத்து போயிட்டு அவர் ஆஃபீஸ்ல எல்லாம் போட்டு காட்டுவார், பயங்கரமாக பண்ணுவார். என் பையன் இப்படி பேசுகிறான் அப்படி பேசுகிறான்னு அதெல்லாம் பண்ணுவார்.
ஆனால் கடைசி காலத்தில் அப்பா வந்து ஹாஸ்பிட்டலில் இருக்கிறப்போ எனக்கு வந்து அப்போ ராஜராஜன் சோழன் இஷ்யூவில் வந்து எனக்கு வந்து இந்த பெயில் கிடைக்கிறதுல கொஞ்சம் போயிட்டு இருந்தேன். அந்த டென்ஷனில் அப்பா இருந்தார். அப்போ அப்பா மூக்கில் இதெல்லாம் வச்சுட்டு இருந்தாங்க. அப்போ வந்து அவருடைய அப்பயும் என்ன பண்ணுறாருன்னா வந்து டிவியில் பார்த்துட்டு இருக்காரு. அப்பா அப்பல்லோவில் வந்து இருக்கிறாரு, டிவியில் பார்த்துட்டு இருக்காரு. எனக்கு பெயில் வந்தது வந்து அதில் பார்த்துருக்காரு போல. பார்த்துட்டு அவருக்கு பயங்கர சந்தோஷமாயிடுச்சு. போனால் வந்து அவர் கண்ணுல இருந்து கண்ணீர் வந்தது. டேய் இது மாதிரி வந்து உனக்கு பெயில் கிடைச்சதை பார்த்தா, எப்பா நீ இது மாதிரிலாம் பேசாதப்பா, அதெல்லாம் பண்ணாதப்பா அப்படின்னா. அப்போ நான் சொன்னேன்ப்பா நம்ம பேசலைன்னா வேறு யாருப்பா பேசுவாங்க, நம்ம தான்ப்பா பேசாகணும் அப்படின்னு சொன்னோடனே வந்து அவருக்கு வந்து அந்த பயம் இருந்தாலுமே, அம்மாவுக்குமே அந்த பயம் இருந்தாலுமே, அம்மா வந்து என்னை வந்து இப்போ வரைக்கும் நம்ம வீட்டுக்கெல்லாம் போனால் ரஞ்சம்மான்னு கூப்பிடுவாங்க என்ன. ரஞ்சம்மா, எங்கள் அம்மாவுக்கு பொண்ணு இல்லை, அதனால் என்னை வந்து ரஞ்சம்மா ரஞ்சம்மான்னு தான் கூப்பிடுவாங்க. ஸோ அந்த ரஞ்சம்மான்னு கூப்பிட்றப்போ இப்போ எங்கள் அம்மா வந்து இந்த மூணு பிள்ளைங்களும் டிஃப்ரெண்ட்டாக பார்த்ததே கிடையாது. எனக்கு ஒரு இன்னும் எங்கள் அம்மா மேலே பெரிய பொறாமல் இருக்கும். ஏன்னா எங்கள் அம்மா வந்து எங்கள் அண்ணன் மேலே அவ்வளோ பாசமாக இருப்பாங்க, என் தம்பி மேலே அவ்வளோ, என் தம்பி கூட தான் இருக்கிறாங்க. எங்கள் வீட்டுக்கு வேணால் வரமாட்டாங்க. இங்கே வந்தாங்கன்னு வச்சிங்களேன், ஒரு நாள் இருப்பாங்க, ரெண்டு நாள் உடனே ஓடுவாங்க. ஏய் வேலை இருக்குதுடா நான் போகிறேன், என்னம்மா வேலை இருக்குது உனக்கு அப்படின்னு நான் கேட்பேன். நான் இன்னைக்கு போயிட்டு வந்து அங்கே வீட்டில் வந்து ஒரு லைப்ரரி கட்டணும்னு நான் சொன்னேன். எங்கள் அம்மா தான் அந்த இடம்லாம் க்ளீன் பண்ணி மண்ணு போட்டு, எப்பா மண்ணு போட்டுண்டாடே காசு அனுப்புடா அப்படின்னு. ஸோ இந்த மாதிரி அம்மா வந்து என்ன என்னோட அம்மா இருக்காங்கல்ல, அந்த அம்மாவை லைக் வந்து ஜேவிபியில் வந்து அந்த அந்த மாதிரி ஒரு அம்மாவை நம்ம பார்க்குறப்போ வந்து பல இடங்களில் வந்து எனக்கு வந்து எமோஷ்னல் ஆச்சு. ரொம்ப சிம்பிளாகவே எமோஷ்னலாகிற ஒரு ஆள் தான் நான். ஏன்னா எங்கள் அப்பா வந்து டிவி பார்த்துன்னு இருக்கிறப்போ வந்து தங்கச்சி பாசம் வந்துச்சுன்னா எங்கள் அப்பாவுக்கு தொண்டையெல்லாம் வலிக்கும், அப்படியே அழுவார், கண்ணீராக ஊற்றும், தேம்பி தேம்பி அழுவார். நாங்களாம் பயங்கரமாக உட்காந்து சிரிச்சுட்டு இருப்போம். ஸோ அந்த டைமில் நமக்கு புரியாதுல்ல, டிவி பார்க்குறப்போ ஒரு அம்மாவை பற்றி வரப்போ இல்லை வந்து தங்கச்சியை பற்றி வரப்போ ஒரு எமோஷ்னல் பயங்கரமாக ஒர்க் ஆகும் எங்கள் அப்பாவுக்கு. ஸோ அந்த மாதிரி நான் இப்போ இந்த படங்கள்லாம் பார்க்குறப்போ உட்காந்து நான் அழுதுன்னு இருக்கிறேன் நான் இப்போதான் தெரியுது. ஸோ வந்து படங்கள்ல இருக்கிற அம்மாக்கள்ல இந்த கதாபாத்திரங்கள் வந்து எப்படி வந்து மனிதர்களோட வந்து ஒன்றி போகுது, அது வந்து எவ்வளவு பயங்கரமாக வந்து எமோஷனலை வந்து கொடுக்குது அப்படின்றத வந்து ஜே பேபி படத்து மூலமாக நான் பயங்கரமாக வந்து என்ஜாய் பண்ணேன். இந்த என்ஜாய்மெண்ட் டெஃபினட்டாக உங்களுக்கு வந்து கிடைக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ ஏன்னா இன்னைக்கு ஒரு டேர்ம் உருவாயிடுச்சு, இந்த மாதிரியான படங்கள் யார் பார்ப்பாங்க, இந்த மாதிரி படங்களுக்கு என்ன ரசிகர்கள் இருக்கிறாங்க. இப்போ ஓடிடி தளங்களே இந்த மாதிரி படங்களை வாங்குறதுக்கு பயங்கரமாக யோசிக்கிறாங்க. அவங்க சொல்றது என்னன்னா, எங்களுடைய ரசிகர்கள் வேற, எங்களுடைய ரசிகர்கள் வந்து இந்த மாதிரியான படங்களை வந்து பார்க்க மாட்டாங்க. அவங்க வந்து ஒரு முன்முடிவோடு இருக்கிறாங்க. எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்குது, ஒரு சி ஒரு சினிமாவை எப்படி வந்து இவங்க முன்முடிவோடு அணுகுறாங்க, எப்படி இந்த படங்களை இவங்க பார்க்க மாட்டாங்க. அதாவது முன்னாடி இப்போ அட்டகத்தி படம் பார்த்துட்டு நிறைய பேர் ஃபர்ஸ்ட் படம் பார்த்துட்டு நிறைய பேர் படம் பிடிக்கலன்னாங்க, வேணானாங்க. அதுலேருந்து வந்தவன் தான் நான். அட்டகத்தி படத்தின் மூலமாக தான் நான் இவ்வளோ தூரம் வந்து நின்றுட்டு இருக்கிறேன். பல பேருக்கு பிடிக்கல படம். அந்த மாதிரி இன்னைக்கும் வந்து நிறைய பேர் என்ன பண்றாங்கன்னா, அவங்களுடைய ரசனைகள் அப்படின்றது மக்களுடைய ரசனை இப்படிதான், இந்த மாதிரி இருக்காது, இந்த படங்கள்லாம் பிடிக்காது, இந்த மாதிரி படங்களை வந்து பார்க்க மாட்டாங்க. இன்னைக்கு வந்து வேற ஒரு டைமாக மாறிச்சு. இன்னைக்கு இருக்கிற யங்ஸ்டர்ஸ் வந்து இந்த படம் இந்த மாதிரியான படங்கள் வந்து அவங்களுக்கு பிடிக்காது அப்படின்ற இடத்துல வந்து ஜே பேபியும் அந்த மாதிரியான பிரச்சனையை வந்து ஹேண்டில் பண்ணிட்டு இருக்கு. ஆனால் நான் ஷூராக சொல்கிறேன், டெஃபினட்டாக அந்த முன்னுடிகளை உடைச்சி இந்த படம் வந்து மக்களுக்கு பிடித்த மிக முக்கியமான சினிமாவாக மாறும் அப்படின்னு நான் நம்புகிறேன். காரணம் வந்து ஊர்வசி அம்மாவோட ஆக்டிங், சரி, அவங்க அவங்கள பற்றி நம்ம வந்து நிறைய படங்களை பார்த்துருக்கோம். இந்த படத்தில் அவங்க வந்து ரொம்ப பயங்கர இயல்பாக இருக்கிறாங்க. எனக்கு ரொம்ப ஆச்சரியம், ஒரு சென்னை ஸ்லாங்கை எப்படி இவங்க இயல்பாக இப்படி பேசியிருக்காங்க. அந்த சென்னை மனிதர்களுடைய சுவாபம், அந்த உடல், அந்த பாடி லாங்குவேஜ், அவங்க பேசுறது, அந்த வார்த்தைகள், அந்த வார்த்தைகளோட உச்சரிப்பு அவ்வளோ அற்புதமாக, அவ்வளோ பர்ஃபெக்டாக இருந்தது. ஒரு ரியலாக சென்னையில் இருக்கிற ஒரு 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 பாட்டியை, ஒரு அம்மாவை, எங்கள் அம்மா பேசுகிற நிறைய வார்த்தைகள் இந்த படத்தில் நீங்கள் வந்து பேசியிருக்கீங்க. சுரேஷனோட அம்மா பேசுகிற வார்த்தைகளை நிறைய நீங்கள் வந்து பேசியிருக்கிறீங்க. அவ்வளோ இயல்பாக இருந்தது. பல காட்சிகள் இருக்குது. குறிப்பாக கிளைமேக்ஸில் ஒரு சீன் வரும். இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு நீதிமன்றத்தில் வந்து உட்காந்துருப்பாங்க. அப்போ வந்து வெளியே உட்காந்துங்கிறப்போ வந்து, பா கொஞ்சம் பானிபூரி வாங்கினேன்னு சொல்லிட்டு சொன்னோடனே இவன் தினேஷ் ஓடி போய் வாங்கிட்டு வருவான். வந்து கொஞ்சம் சாப்பிட்டு முடிச்சோடனே உடனே பா அந்த சோளம் கொஞ்சம் வேணாம் திரும்ப எழுந்து ஓடுவானுங்க. அப்புறம் திரும்ப ஒன்று கேட்குறப்ப வந்து தினேஷை யாரோ கேட்பாங்கன்னு நினைக்கிறேன், அம்மா என்னம்மா நீ சும்மா ஏதாவது கேட்டுனே இருப்பியா அப்படின்னு சொன்னோடனே உடனே அம்மா சொல்லுவாங்க, டேய் நீங்கள் குழந்தையா இருப்போ நீங்கள் கேட்டதெல்லாம் நான் வாங்கி கொடுத்தேன்ல, என்னைக்காவது நான் வந்து ஏடா நீங்கள் சும்மா கேட்டுனுக்கிறேன் கேட்டுன்னு நான் சொன்னேன்னா எனக்கு அம்மா நான் கேட்குறேன் போய் வாங்கினாங்கடா அப்படின்னுவாங்க. ஸோ அம்மாக்கள் குழந்தையாகிற தருணம் இருக்குதுல்ல, அம்மாக்கள் குழந்தையாகிற தருணம் அது. ஏன்னா தான் பெத்த பிள்ளைகளை வந்து குழந்தையா பார்த்து பெரியவனா ஆனதுக்கப்புறம் எல்லா அம்மாக்களும் குழந்தையா மாறுறாங்க. அந்த குழந்தையா மாறுற அம்மாக்களை வந்து நம்ம கவனிக்காம விடுறோம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அந்த குழந்தையாகிற அம்மாவை அவ்வளவு தத்ரூபமா அச்சு அசலா வந்து ஒரு பிரதி எடுத்து அந்த காட்சியை நான் அந்த சீன் வந்து ஆக்சுவலி ஒரு காமெடி சீனு, அதை பார்த்தோன்னே பயங்கர எமோஷனல் ஆயிட்டேன். இப்படி வந்து இப்படி ஒரு சீனை வந்து இவரால் வந்து வைக்க முடிஞ்சது. அந்த யோசனை இருக்குல்ல, பயங்கரமான யோசனை. அம்மாக்கள் குழந்தையாகிற தருணம், அந்த குழந்தையாகிற தருணத்தை நம்ம சரியா புரிஞ்சுக்கிட்டு அம்மாக்களை கரம் பிடித்து நம்ம வந்து அழைத்து செல்ல வேண்டிய ஒரு ஒரு வேலையை, ஒரு விஷயத்தை வந்து இந்த படம் வந்து பயங்கர சாலிடா பேசியிருக்கு.